Taste Daily. Taste the Daily.
ஊழல் பண்ணணும், கொள்ளையடிக்கணும், ஏமாத்தணும், எத்தோழித்தனம், இதெல்லாம் பண்ணுனா கருணாநிதி விருதுக்கு தகுதியானவன். மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு ஒருத்தன் அடுத்தவன் பொண்டாட்டிய கூட்டிட்டு அலைஞ்சாம்னா அவனுக்கு அண்ணா விருது கொடுத்துடலாம். ஆமா, திமுக ஆட்சியினுடைய பலத்தை பிற்காலத்துல இல்லை, இப்பவுமே அறிவிச்சுட்டு தானே இருக்கும். இந்த கேடுகட்ட ஆட்சியினுடைய இதனால தானே சார் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துல உள்ள எல்லா பெரும்பாலான பள்ளிக்கூடத்துல வந்து இது போதைப் பொருள் போச்சா இல்லையா? பெண் குழந்தைகள் மாணவிகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துல உட்காந்து கிளாஸ் ரூம்ல தண்ணி அடிக்குதா இல்லையா? இதெல்லாம் இந்த பலன் தானே, இவங்களுடைய பலன் தானே. இந்த திராவிடியா மாடல் ஆட்சியினுடைய பலத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இந்த ஓஎம்ஆர்ல இருக்க முடியாது, இந்த செங்கல்பட்டுல இருக்குது, கோயம்புத்தூர்ல இருக்க கம்பெனி, இந்த கம்பெனிக்கு எந்த மடப்பயிலாவது அங்கே போய் அமெரிக்கால போய் அக்ரிமெண்ட் போடுவானா? இவங்க வேணா சொல்லிடலாம் தமிழகம் முன்னேறிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டுது, உலகத்துக்கே நாங்கள் மருத்துவத்தில் பெரிய இதுன்னு சொல்லிடலாம். ஆனால் அவங்க அப்பாவுக்கு பேரில் உள்ள அந்த கருணாநிதி எழுதுனதெல்லாம் நாட்டுடைமை ஆக்கியாச்சு. அதை படிக்கிறவன் படிக்கிறான், படிக்காம போகிறவன் போகிறான், அது வேற கதை இருக்கட்டும். அது எப்படி பண்ணிட்டு போகிறாங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் குருநாதர் யாரு? கண்ணதாசன் புத்தகத்தை நாட்டு உடைமை ஆக்குவாங்களாம், மற்ற படைப்பாளிகளுடைய புத்தகத்தெல்லாம் நாட்டு உடைமை ஆக்குவாங்களாம். ஏன் ஈவே ராமசாமி நாயக்கர் போய் எழுதின புத்தகத்தையும் அது நல்லதோ கெட்டதோ, திமுக 21வது பக்கத்துல எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக காரன் வந்து இந்த 6 பேர்லையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக கொம்பு சீவன ஆட்கள் எல்லாம் பாருங்க, பெரும்பாலும் இல்லை.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்பா கணேசன் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிநாட்டு முதலீடுகளை ஈர்த்துட்டு நாளைக்கு தமிழகம் திரும்ப இருக்காரு. நீங்க எப்படி பார்க்குறீங்க இந்த வெளிநாட்டு பயணத்தை?
அவர் முதலீடு ஈர்க்க போனதாக வெளியே சொன்னாங்க. 17 நாள் நிகழ்ச்சி எதுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
17 நாளில் எத்தனை ஆணியை கணத்தினார்? இதுதான் நான் கேட்குறேன், வெளிப்படையாக நான் கேட்குறேன். எத்தனை லட்சம் கோடியை கொண்டு வர்றாரு சொல்லுங்கள்? இந்த ஓஎம்ஆரில் இருக்க முடியாது, இந்த செங்கல்பட்டில் இருக்குது, கோயம்புத்தூரில் இருக்க கம்பெனி, இந்த கம்பெனிக்கு எந்த மடப்பயிலாவது அங்கே போய் அமெரிக்காவில் போய் அக்ரிமெண்ட் போடுவானா? இல்லை, அது ஒரு லாஜிக் இருக்காண்டாமா? நீ இங்கே இல்லாத ஒரு இதை புதுசாக ஒரு கம்பெனி அதை நீங்கள் சந்திச்சிங்க, நாங்கள் கொண்டு வரோம்னா அது லாஜிக் இருக்கு. இங்கே இருக்கக்கூடிய கம்பெனி ஏற்கனவே அவங்க முதலீடு பண்ணிட்டாங்க, அதுவும் தமிழ்நாட்டில் பண்ணிட்டாங்க. நீங்கள் யூபியில் பண்ண ஒரு கம்பெனியை போய் நாங்கள் அவங்க தலைமை அலுவலகத்தில் போய் இங்கே எங்களுக்கு கொஞ்சம் பண்ணுங்கன்னு சொன்னால் கூட கொஞ்சமாவது ஏற்றுக்கலாம். முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் பண்ண கம்பெனி நிறுவனங்களை போய் பார்த்துட்டு அதில் எங்களுக்கு பண்ணுங்கன்னு சொன்னால் இது எவ்வளோ பெரிய கேலி கூத்து. உண்மையிலே இவர் அங்கே அதுக்கு போகலைங்க. இவருக்கு முதலீடுகளை இதுக்கு முன்னாடி போன முதலீட்டில் எவ்வளோ எத்தனை ஆயிரம் கோடியை கொண்டு வந்தார் சொல்லுங்கள்? துபாய்க்கு போனார், சிங்கப்பூர் மலேசியா போனார், ஜப்பான் போனார். இதெல்லாம் இதன் மூலமாக எவ்வளவு எத்தனை லட்சம் கோடி இது தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் வந்திருக்கு சொல்லுங்கள்? பெரிய முட்டை தான் வந்திருக்கு.
சொல்லுவாங்க. இங்க இவர் போன செலவே போய் இப்போ 17 நாள் அங்கே ஒரு பெரிய கும்பலோட போய் இருந்து பொண்டாட்டி பிள்ளை அது இது எல்லாம் சேர்ந்து போயிருக்காங்கல்ல. இவங்க போன தனி விமானம் இருக்குல்ல, அதுல இருந்து எல்லா செலவு, தங்கினது, அது தின்னது, எல்லாம் தூங்குனது எல்லாத்தையும் சேர்த்து நீங்கள் கூட்டினீங்கனாலே அதுவே ஒரு எப்படியும் ஒரு 300-400 கோடிக்கு வந்திருக்கும். அதான் கணக்கு, அதான் எழுதுவாங்க. பிறகு வரும், எப்போ ஆர்டிஐ போட்டு அதுக்கு பின்னாடி வரும். அது எத்தனை 100 கோடிகள் அதில் வந்து இப்போ தீபாவளி குளிச்சாங்க அப்படின்ட்டு. அந்த பணம் கூட வரலையே சார். 800 கோடி சார். அதாவது ஜெகத் ரட்சகன் இருக்கார்ல, திமுகவினுடைய இப்போ விருது கொடுத்தாங்க.
எம்பி.
திமுகவினுடைய எம்பி அவருக்கு விருது கொடுத்தாங்க. அவருக்கு வந்து கலைஞர் விருதுன்னு கொடுத்தாங்க. அந்த விருது கொடுக்க 2 நாளைக்கு முன்னாடி தான் அவருக்கு வந்து ஒரு 900 கோடி 950 கோடிக்கு ஃபைன் போட்டாங்க. அவருக்கு வந்து அபராதம் விதிச்சாங்க. அதாவது இவ ஊழல் பண்ணியிருக்காரு, கொள்ளையடிச்சிருக்காரு, சட்டத்துக்கு புறம்பா நடந்திருக்காரு அப்படின்னு தான் அவருக்கு மேல அந்த இதே போட்டாங்க. அந்த அபராதத்தை அதுக்கு தான் விதிச்சாங்க. ஆனா இப்படிப்பட்ட ஆளுக்கு தான் வந்து கருணாநிதி பேர்ல உள்ள விருதை கொடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு கொள்ளை, ஆமா கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க.
கரெக்டாக தானே கொடுத்துருக்காங்க.
ஊழல் பண்ணணும், கொள்ளையடிக்கணும், ஏமாத்தணும், எத்தோழித்தனம் இதெல்லாம் பண்ணுனா கருணாநிதி விருதுக்கு தகுதியானவன். வளர்த்த மகளே கல்யாணம் பண்ணா ஈவேரா விருதுக்கு தகுதியானவன். அப்படித்தானே அர்த்தம். மாற்றான் தோட்டத்துக்கும் மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு ஒருத்தன் அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிட்டு அலைஞ்சாம்னா அவனுக்கு அண்ணா விருது கொடுத்துடலாம். அப்படித்தான் கொடுத்துட்டு இருக்காங்க. கேலி குத்தா இல்லையா? அந்த ஜெகத் ரட்சகனுடைய வீட்லையும் அலுவலகத்திலையும் ஆஸ்பத்திரிலையும் ரைடு நடந்த போது ஆஸ்பத்திரியில பிண அறையில இருந்து மட்டும் 1200 கோடி ரூபாய் அள்ளிட்டு போனாங்க. நடந்துச்சா இல்லையா? இவர் இங்க ஒரு முதலமைச்சர் இங்க இருந்து போய் அமெரிக்காவில போய் 900 கோடிக்கு நான் முதலீடை ஈர்த்தேன், 1200 கோடிக்கு ஈர்த்தேன்னா இது கேலி கூத்தா இல்லையா?
இதனுடைய பலன்கள் வந்து நீங்க இப்போ அனுபவிக்க மாட்டீங்க, பிற்காலத்துல இருக்கும்ன்றாரு.
ஆமா, திமுக ஆட்சியினுடைய பலத்தை பிற்காலத்துல இல்லை, இப்பவுமே அறிவிச்சுட்டு தானே இருக்கும். இந்த கேடுகட்ட ஆட்சியினுடைய இதனால தானே சார் தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டத்துல உள்ள எல்லா பெரும்பாலான பள்ளிக்கூடத்துல வந்து இது போதைப் பொருள் போச்சா இல்லையா? பெண் குழந்தைகள் மாணவிகள் எல்லாம் பள்ளிக்கூடத்துல உட்காந்து கிளாஸ் ரூம்ல தண்ணி அடிக்குதா இல்லையா? வீடியோக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருப்பே, தினம் தினம் வந்துட்டே இருக்கா இல்லையா? இதெல்லாம் இந்த பலன் தானே, இவங்களுடைய பலன் தானே. இந்த திராவிடியா மாடல் ஆட்சியினுடைய பலத்தை தான் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. ஊர்ல நான்லாம் ஒரு சின்ன வயசுல இருக்கும்போது ஊர்ல ஏதோ 1-2 பேர் குடிகாரனா இருப்பான். அந்த 1-2 பேருக்கும் ஊர்ல மரியாதை இருக்காது. ஒரு பொண்ணுக்கு வந்து வரன் பாக்குறாங்க, பல இடத்துல சொல்லியிருக்கேன். ஒரு பெண்ணுக்கு வரன் பாக்குறாங்க அப்படின்னா அந்த மாப்பிள்ளை பையனை பத்தி விசாரிக்கும் போது பீடி சிகரெட்டு குடிப்பானா முதல் கேள்வி, கள்ளு சாராயம் குடிப்பானா ரெண்டாவது கேள்வி. இந்த ரெண்டையும் கேட்டுட்டு தான் மிச்சத்தை கேட்பாங்க. அப்படி இருந்த நிலவர தமிழகத்தை அப்படியே ஒரு 40 வருஷத்துக்கு உள்ளால அப்படியே தலைகீழ மாத்தி விட்டாங்களே. இவங்க 67ல வந்தாங்க, அப்படியே செய்தாங்க. அதனுடைய பலன் என்ன ஆகி போச்சுது? அதாவது ஒருத்தர் குடிகாரம் இல்ல, குடிக்கிற பழக்கம் இல்ல அப்படிங்கிற ஒரு வரன் வேணும்னா மாப்பிள்ளை பொண்ணு கல்யாணமே நடக்காது. அப்படியே உட்காந்து வச்சிருக்க வேண்டியதுதான். அவனுக்கு வந்து சிகரெட் அடிக்க மாட்டான், ஸ்பீடி சிகரெட் கிடையாது, கள்ளு சாராயம் குடிக்க மாட்டான்ப்பா, அப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு இன்னைக்கு முடிவு எடுத்துச்சுன்னா கல்யாணமே நடக்காது, மாப்பிள்ளையே கிடைக்க மாட்டாங்க, தேடி தேடி தான் அலையணும். அந்த லெவலுக்கு கொண்டு போயிருக்காங்கல்ல, அந்த பலன் இப்ப நம்ம அனுபவிச்சுட்டு தானே இருக்கோம்.
சார், அவருக்கு ஏதோ உடம்புக்கு நோய்க்கு, அவருக்கு ஒரு பெரிய நோய் இருக்கு, அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அமெரிக்காவில் போனால் அடுத்த லெவல் நல்லா இருக்குன்னு எவனோ சொல்லிட்டான். அதனால அங்கே போய் மருத்துவ ரீதியாக அமெரிக்கா முன்னணியில தான் இருக்கு, அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. இவங்க வேணா சொல்லிடலாம் தமிழகம் முன்னேறிட்டு இந்தியாவுக்கே வழிகாட்டுது, உலகத்துக்கே நாங்கள் மருத்துவத்தில் பெரிய இதுன்னு சொல்லிடலாம். ஆனால் அவங்க அப்பாவுக்கு பேரில் உள்ள அந்த ஆஸ்பத்திரி கிண்டியில் இருக்கக்கூடிய அந்த பல்நோக்கு மருத்துவமனையிலேயே வந்து மருத்துவம் பண்ணுறதுக்கு தகுதி இல்லாமல் தான் இருக்குது. அதனால முதலமைச்சர் அமெரிக்காவில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்க போயிருக்காரு. அதுதான் உண்மைன்னு நான் நம்புகிறேன். இதுதான் இருக்கணும். இல்லைன்னா 17 நாள் எதுக்கு சார்? ஏதாவது ஒரு நம்ம நாட்டில் உள்ள பிரதமர் இல்லை ஏதாவது ஒரு முதலமைச்சர் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக போன ஒரே காரணத்துக்காக சுற்றுலா போனதுக்கு அதையே விட்டுருங்க. அது வந்து எல்லா முதலமைச்சரும் கேரளாவில் உள்ள இந்த பினராயி விஜயன் வரைக்கும் டூர் போவாங்க, அது அந்த கதையை விட்டுருங்க. முதலீடுகளை ஈர்ப்பதற்கு பிரதமர் எடுங்க சார். 10 வருஷம், இப்போ 10-11 வருஷத்தை எடுத்துக்கிடுங்க. இந்த வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு இந்த 10 ஆண்டுகளுக்கு உள்ளால எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 15 நாள் உட்கார்ந்திருந்து முதலீடே வா வான்னு எங்கேயாவது பேசியிருக்காரு. ஆனால் அவர் பல லட்சம் கோடியை கொண்டு வந்திருக்காரு. இல்லை தமிழகத்துக்கு வந்த பல லட்சம் கோடிகள் அவரு ஈர்த்துட்டு வந்ததுல நிறைய உண்டு. குஜராத்துக்கு மட்டும் இல்லை, தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா எல்லா இடமும் தான் வந்துட்டு இருந்துச்சு. இப்படி அங்கேருந்து ஈர்த்துக்கிட்டு வந்த இதெல்லாம் போனார்ல, எல்லாம் எத்தனை நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு நாள் இருக்கும். அன்னைக்கு காலையில இவங்களை சந்திப்பாங்க, மத்தியானம் அவங்கள சந்திப்பாங்க, அடுத்த நாள் இந்தியா வம்சாவளி மக்களை சந்திக்கிறாங்க. முடிஞ்சு போச்சு. 2 நாள் 3 நாள், 2 நாள் 3 நாள், 1 நாள், இவ்வளவுதான் இருக்கு எல்லா நாட்டுக்கும். அமெரிக்கா பல தடவை அவர் போயிட்டு வந்துட்டார். எத்தனை நாள் இருந்தாரு? ஆனா அவர் பல லட்சம் கோடிகள் அங்க கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் கூட்டிட்டு வந்தார்.
இல்லை, ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலினும் அமெரிக்காவில் இருக்காரு, ராகுல் காந்தி அவர்களும் அமெரிக்காவில் இருக்காரு. இதெல்லாம் ஒரு கோஇன்சிடென்ஸாக பார்க்க முடியும்.
கோ இன்சிடென்ஸ் கிடையாது. திட்டமிட்டு இந்தியாவுக்கு எதிராக என்ன சதி திட்டத்தை அரங்கேற்றலாம், அதை ஒரு இதுக்கு கட்டமைக்கிறாங்க. அங்கிருந்து அங்கே நிறைய இவங்க முதலாளிகள் அங்கே இருக்காங்க. அவங்க அடுத்து இனிமே வந்த பிறகு பாருங்க, இதனுடைய பலன் வீரியமா இருக்கும், இன்னும் மோசமா இருக்கும். இங்க வந்து இன்னும் கொஞ்சம் டிராமா எல்லாம் பண்ணுவாங்க. தேச துரோக செயல்களை செய்யறதுக்கு என்னெல்லாம் உண்டுமோ அவ்வளோதையும் செய்வாங்க. இங்க இருந்து பூதான் சொல்லிட்டு நடந்தாரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின். அது வந்து தமிழ்நாடுன்னாரு, ஒன்றிய அரசுன்னு சொன்னார், எல்லாம் சொல்லிட்டு அங்க போய் நின்னுட்டு இந்தியர்கள் இந்தியர்கள்னாரு.
இந்தியர்
ஏன் இந்தியர்கள்னு உருட்டுறீங்க? அங்க போயிட்டு ஒன்றிய அரசுன்னு அங்கே போய் சொல்ல வேண்டியதானே? அப்ப அங்க போய் இந்தியர்கள், இந்திய வம்சாவளி மக்கள், நீங்களாம் தமிழ்நாட்டுக்கு வரணும், நீங்கெல்லாம் அவங்களுக்கு சொல்லி எங்களுக்கு தமிழ்நாட்டுல கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ண வைக்கணும் அப்படி சொல்லிட்டு பேசினார்ல. அப்ப அங்க போன உடனே இந்தியர்கள் ஆயிட்டாரு. அங்க போன உடனே தேசிய கொடி தூக்கி வச்சுட்டு நிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு, அப்போ நீங்க இங்கே அதே மாதிரி பண்ண வேண்டியது தானே? எதுக்கு தேச துரோகத்துக்காக வேண்டி அதுக்காக வேண்டி திட்டமிட்டு எதுக்கு நீங்க அந்த வார்த்தையை பயன்படுத்துறீங்க? ஒன்றிய அரசு என்ன நோக்கம் சொல்லுங்க? வேற ஏதாவது நல்ல காரியம் நடக்க போதா? இல்லை, ஒண்ணும் கிடையாது. இந்திய அரசுன்னு சொல்றத ஒன்றிய அரசுன்னு சொல்றதுல உங்களுக்கு என்ன நன்மை நடக்க போகுது? தமிழனுக்கு என்ன நன்மை நடக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. அப்போ ஒரு பிரிவினைவாதியை வாதத்தை தூண்டுறதுக்காக திட்டமிட்டு அதை வந்து அமல்படுத்துறாங்க, அதுதான் கொண்டு வந்திருக்காங்க. அதுதான் சார் இவங்க நோக்கமே இதுதான். இப்ப அங்க வந்து எவ்வளவு வந்திருக்குன்னு பாருங்க. இப்பவுமே இங்க ஆரம்பிச்சுட்டாங்க.
இப்போ இதெல்லாம் வந்து வெளியே பேசக்கூடாது. அதாவது இவர் அங்கே போனார், அந்த ஒரு பைசாவுக்கு புரோஜனம் இல்லை, அதனால செலவு தான் நமக்கு, எந்த விதமான புரோஜனமும் இல்லை, எந்த ஆணியும் களத்தலைங்கிறது இங்கே உள்ள மக்களுக்கு தெரியக்கூடாது. அப்போ மகாவிஷ்ணுவை பிடிச்சு கைது பண்ணணும், அவருக்கு மேலும் ஒரு வழக்கு பதிவு பண்ணணும், மேலும் வழக்கு போடுங்க. போடுறதுனால என்னது இப்போ என்ன நடக்க போகுது? அதோட இந்து மதம் அழிஞ்சு போயிட போகுதா? இல்லை அவரு இந்து மதத்தை இதுக்கு உள்ள தத்துவங்களை பேசிட்டு அலைஞ்சாரா? அதெல்லாம் கிடையாது.
இல்லை, இதில் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா போகிறதுக்கு முன்னாடி பெருந்தன்மையோட கருணாநிதி அவர்கள் எழுதிய புத்தகத்தெல்லாம் வந்து நாட்டுடைமை ஆக்கிட்டு போயிருக்காருல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
ஒரு பயம் வாங்க மாட்டான். சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். கருணாநிதி எழுதுனதெல்லாம் நாட்டு உடைமை ஆக்கியாச்சு. அதை படிக்கிறவன் படிக்கிறான், படிக்காமல் போகிறவன் போகிறான், அது வேற கதை இருக்கட்டும். அது எப்படி பண்ணிட்டு போகிறாங்க. இந்த இவங்களுக்கெல்லாம் குருநாதர் யாரு? ஈவே ராமசாமி நாயக்கர். அவரு நிறைய அங்கங்கே பேசினதெல்லாம் புக்கா வைக்கி அவருடைய பேரை போட்டு வச்சிருக்காங்களே, அந்த புத்தகத்தெல்லாம் ஏன் நாட்டு உடைமை ஆக்கலை? அதையும் ஆக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன காரணமாக இருக்கு?
நிறைய பேர் கருத்து போய் சேரணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்போ அதை நாட்டு உடைமை ஆக்க வேண்டியதுதானே. கண்ணதாசன் புத்தகத்தை நாட்டு உடைமை ஆக்குவாங்களாம், மற்ற படைப்பாளிகளுடைய புத்தகத்தெல்லாம் நாட்டு உடைமை ஆக்குவாங்களாம். ஏன் ஈவே ராமசாமி நாயக்கர் போய் எழுதின புத்தகத்தையும் அது நல்லதோ கெட்டதோ, ஏதாவது திமுக 21வது பக்கத்துல எல்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக காரன் வந்து ஓட்டுக்காக பொண்டாட்டியை கூட கூட்டி கொடுப்பான்லாம் எழுதி வச்சிருக்காரு. சரி, என்னதையும் இருந்துட்டு போட்டு அந்த புக்கை எல்லாத்துக்கும் எல்லாம் படிச்சுட்டு போட்டுமே, எல்லாத்துக்கும் நாட்டு உடைமையாக்கி விட வேண்டியது தானே. நாட்டு உடைமையாக்குனா என்ன? எல்லா பதிப்பகத்தாரும் யார் யார் விருப்பப்படுறாங்களோ அவங்க எல்லாம் அதை பிரிண்ட் பண்ணி விற்பாங்க. யார்ட்டையும் எந்த காப்பி ரைட்ஸ் இருக்காது. எல்லாம் இப்போ அந்த சைக்கிள் திருடன் வீரமணி கையில் மட்டும் இருக்கு, அதை எல்லாருக்கும் கிடைக்கும், அவ்வளோதான். வேற எல்லாம் என்ன இருக்க போகுது? அப்பப்போ கூட ஒரு பெரிய அமௌண்ட்டாக வீரமணி கொடுப்பாங்க. இவ்வளோதான் சார் இவங்களுக்கு சித்தாந்தம். இவங்களுக்கு சித்தாந்தம் கிடையாது. சித்தாந்தம் இவங்களுக்கு என்ன சார் சித்தாந்தம்? இவங்களுக்கு இப்போதைக்கு கிறிஸ்தவ மிஷினரி கும்பல், முஸ்லீம்கள், முஸ்லீம் மதவாத மதவெறி கும்பல், இவங்களுடைய ஆதரவு நமக்கு தேவைன்னு நினைக்கிறாங்க. அதுக்கு அவங்களே சொல்றாங்களே, நீங்க போட்ட பிச்சைன்னு சொல்லி வெளிப்படையாக பேசிட்டு இருந்தாங்க. இவங்ககிட்ட வேற என்னத்தை எதிர்பார்ப்பீங்க? அதில் கருணாநிதியுடைய புத்தகத்தெல்லாம் நாட்டுடைமையாக்கி இதெல்லாம் பண்றதுனால அது ஏற்கனவே திமுக எல்லாம் வாங்கியிருப்பான். ஒரு இதுக்கு மேலே ஏதோ வாங்கி படிச்சா படிச்சுட்டு போட்டோம், தப்பு கிடையாது. நான் அதை இல்லைன்னு சொல்லலை, அது விருப்பம், அவங்க விருப்பம். நாட்டுடைமை ஏன் உங்களுடைய ஈவேரோட புக்கையும் வந்து நாட்டுடைமை ஆக்க இல்லை அப்படிங்கிறத என்னுடைய கேள்வி. அதே ஆக்குங்க, அதானே உங்களுக்கு அந்த ஐடியாலஜி தானே நாங்கள் பின்பற்றி வரோம்னு சொல்றீங்க. அதை வெளிப்படையாக நீங்கள் நாட்டுடைமை ஆக்கி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் படித்து முன்னேறட்டுமே, தெரிஞ்சுக்கிடட்டுமே. அவர் கருணாநிதி திட்டினது, அண்ணாதுரை திட்டினது, அண்ணாதுரை அவரை திட்டினது, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் வெளியே வரட்டுமே. அவர் அந்த விடுதலையில் எழுதினது, சுதந்திரம் வேண்டான்னு எழுதின விஷயங்கள், சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக கடைபிடிக்கணும்னு சொன்னது, எல்லா கதையும் எல்லாரும் படிச்சுட்டு போட்டுமே, அப்படியே வெளியிடுங்களேன் எல்லாமே.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய இந்த லண்டன் பயணம், ஒரு பக்கம் தமிழக பாஜக குழு தலைவராக எச் ராஜா அவர்கள் பயணிச்சிட்டு இருக்காரு. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த குழுவை?
இவருக்கு நல்ல இதுன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய பேர் வந்து வேற வேற கருத்துக்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த குழு வந்து டெல்லியிலேருந்து போட்டாங்க, இந்த குழுவில் வந்து அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்கன்னு. டெல்லியிலேருந்து போட்டதெல்லாம் உண்மைதாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் என்ன என்ன லிஸ்ட்டை கொடுத்தாரோ அதை குழுவில் வாசித்திருக்காங்க, அவ்வளோதான். அந்த குழு அப்படியே அறிவிச்சிருக்காங்க.
இல்லை, லண்டன் போனதுக்கு அப்புறம் கூட அண்ணாமலை அவர்கள் இந்த சமூகத்து தமிழ்நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் நடக்குதோ அதுக்கெல்லாம் குரல் கொடுப்பாங்கன்னு பலரும் எதிர்பார்த்தாங்க. ஆனால் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இல்லை
இல்லை, ஹெச் ராஜா ஒரு சீனியர் மோஸ்ட். அதாவது நான் வந்து என்ன எதிர்பார்த்தேன் தெரியுமா, இந்த மாதிரி குழு கிழுவெல்லாம் போட மாட்டாங்க, அவர் அங்கேருந்து இப்போ இன்னும் அட்வான்ஸ் எல்லாமே எல்லாம் முன்னேறின ஒரு இதுதான், சோசியல் மீடியாலேருந்து எல்லாமே முன்னேறினாங்க. அதனால அவர் அங்கேருந்து தேவைன்னா அவரே வீடியோ காலே வரப்போறாரு, பேச போறாரு, இதை தான் பண்ணுவார் அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சா அப்படி தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் தனியாக ஒரு குழுவை போட்டாங்க. அப்போ குழுவை போட்டனால குழுவுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, குழுவுக்குன்னு சில வேலைகளை கொடுத்துருப்பாங்க. அந்த வேலையை அந்த குழு வந்து திறம்பட செய்திருக்கு. அது வந்து சாதாரணமான ஆளை வச்சு போடலை, ஒரு தர்ம போராளின்னு பேர் வாங்கினா ஹெச் ராஜா அவர்களுடைய தலைமையில தான் அந்த குழு அமைச்சிருக்காங்க. அந்த குழுவில் யார் யார் இருக்கணுங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, வெளிப்படையாக பேசுகிறேன் நான், என்னுடைய கருத்து தான், ஆனால் வெளிப்படையாக சொல்கிறேன் சார்.
ஓகே.
அந்த குழுவில் யார் யாரெல்லாம் இருக்கணுங்கிறதெல்லாம் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் எடுத்த அவர் என்ன சொன்னாரோ அந்த குழுவை தான் போட்டிருக்காங்க. அவர் என்ன யார் யார் இதெல்லாம் இருக்கணும்னு அவர் விருப்பப்பட்டாரோ அந்த லிஸ்ட்டை தான் வந்து டெல்லி தலைமை வந்து பாஜக தலைமை வந்து அதை அறிவிச்சிருக்காங்க. டெல்லி தான் அறிவிச்சுங்கிறத எல்லாரும் சொல்லுவாங்க, அது உண்மைதான். ஆனால் அதை கொடுத்த லிஸ்ட்டை கொடுத்தது வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். நான் ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, பாஜக மாநில அளவில் நீங்கள் பாஜக தேசிய அளவில் எடுத்தாலும் அதான் வரும், மாநில அளவில் நீங்கள் இப்போ தமிழக அளவில் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தலைவருக்கு நிகரான பதவி யாருன்னு நினைக்கிறீங்க? அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம். அவங்க தான் இப்போ அந்த அமைப்பு பொதுச் செயலாளராக இருக்கார். இவர் வந்து தமிழிசை சவுந்தரராஜன் வந்து கவர்னராக பதவியேற்ற போது அதுக்கு பின்னாடி வந்து மாநில தலைவராக வர்றதுக்கு வந்தது வந்து எல் முருகன். அதுக்கு இடைவெளி வந்து 8 மாசம்னு நினைக்கிறேன், 6 மாசமோ 8 மாசமோ அதுல இருந்துச்சு, இடைவெளி இருந்துச்சு.
ஆமாம்.
அந்த இடைவெளியில வந்து இவர் தான் தலைவருடைய எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தார். கேசவ விநாயகம் தான் வந்து தலைவருடைய ரோலையும் சேர்த்து பண்ணாரு. எல்லா மாவட்டத்துக்கு தலைவர் எல்லாம் எங்கெங்கெல்லாம் போடணுமோ எல்லா மாவட்ட தலைவர்கள்லாம் மாத்துறது, நிர்வாகிகளை அறிவிக்கிறது எல்லாமே அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். இப்போ போட்டிருக்க குழுவில் அவருக்கு இந்த குழுவில் ஒரு உறுப்பினராக கூட இல்லை. அவருக்கு தலைமையில போட்டிருக்கலாமே. அவருக்கு தலைமையில கேசவ விநாயகம் தலைமையில வந்து தமிழக பாஜகவில் ஒரு 6 பேர் அடங்கிய ஒரு குழுன்னு சொல்லி போடலாமே, ஏன் போடலை அப்படின்னா அவங்க வந்து அது வந்து ஏதோ ஒன்று இருக்குது அதில். அதனால ஆனால் அது இப்படி வரும்னு எதிர்பார்த்தாங்க, நிறைய பேர் அதை பேசினாங்க. அவருக்கு தலைமையில தான் அந்த குழு வரும், அவங்க தான் பண்ணுவாங்க வைப்பாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா ஹெச் ராஜா தானே ஒரு மூத்த நிர்வாகி, அது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும், ஒரு மூத்த காரியகர்த்தா. அவருக்கு தலைமையில் ஒரு வழிகாட்டுறதுக்கு அவரை போட்டிருக்காங்க. அவர் திறமையாக தான் பண்ணிட்டு இருக்காரு. ஒளிவு மறைவு இல்லாமல் எல்லாம் டான் டான்னு பேசக்கூடியவர், கரெக்டாக தான் பேசிட்டு இருக்காரு, கரெக்டாக தான் செய்துட்டு இருக்காரு. இப்போ வந்து எல்லாமே உறுப்பினர் சேர்க்கை தான் முக்கியமான பணி. அந்த உறுப்பினர் சேர்க்கையிலையும் கரெக்டாக எல்லாம் செய்துட்டு இருக்காங்க. இதில் நீங்கள் இன்னும் ஒரு மைனூட்டாக பார்த்தீங்கன்னா இந்த குழுவில் அந்த 6 பேர்லையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிராக கொம்பு சீவன ஆட்கள் எல்லாம் பாருங்க, பெரும்பாலும் இல்லை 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 எனக்கு தெரிஞ்சு இல்லை.
ஓகே.
அப்படின்னா அதில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இவர் கொடுத்த லிஸ்ட்டு அப்படிங்கிறனால அந்த லிஸ்ட்டு அப்படி, ஏன்னா இதில் வேற ஒன்றும் பெருசாக மாற்றம் பண்ணியிருக்க மாட்டேன், வாய்ப்பே இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அதனால் அவர் என்ன எதிர்பார்த்ததோ அதை இந்த குழு செய்துட்டு இருக்கு. அதனால் அவருக்கு அங்கேருந்து வீடியோ போட்டு அங்கேருந்து அறிவுரை சொல்கிறதுக்கோ, இன்னொன்று ஹெச் ராஜா வந்து ரொம்ப சீனியர் மோஸ்ட் லீடர். அவர் தமிழக பாஜகவை பொறுத்த அளவுலையும் ஒரு நல்ல படிப்பாளி, சிறந்த ஒரு ஞானம் உள்ளவர்.
நிச்சயமா.
ஒரு சித்தாந்தவாதி அவர். அவரை யாரும் குறை சொல்லலாம் முடியாது. அவருடைய உழைப்போ இல்லைன்னா அவருடைய அனுபவத்துக்கே யாரும் வந்து ஈடு கொடுக்க முடியாது அந்த அளவுக்கு. ஆனால் மக்கள், இளைஞர்கள் இவங்கெல்லாம் வந்து அண்ணாமலையை நல்லா ஆதரிச்சாங்க. அது அவருக்கும் புரிஞ்சுது. அவரும் அண்ணாமலையை ஆதரிச்சாரு.
நிச்சயம்.
ஆமாங்க, அவரும் அண்ணாமலையை ஆதரிச்சாரு. மக்களை ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அவர் வழி போகணும். LK Advani senior most leader தான் தமிழக இந்திய அளவில் பாஜகவில். அவர் தான் கட்சியை வந்து ரத யாத்திரை பண்ணி பண்ணி கட்சியை இந்தியா முழுக்க கொண்டு சேர்த்ததே அவர் தான் சேர்த்தாரு. எல்லாம் கதை சரிதான். ஆனால் நரேந்திர மோடின்னு ஒரு மனிதர் ஒருத்தர் வரும்போது ரொம்ப ஜூனியர் தான் அவர். ஏகதா யாத்திரை முரளி மனோகர் ஜோஷி அவர்களுடைய தலைமையிலான இந்த யாத்திரைக்கு வந்து ஆர்கனைசர் மோடி. ஆனால் அன்னைக்கு முதல்ல தேசிய தலைவராக இருந்த முரளி மனோகர் ஜோஷி தான் வந்து கன்னியாகுமரியிலேருந்து அந்த யாத்திரையை தொடங்கினார். தொடங்கி காஷ்மீர்ல லால் சவுக்குல போய் தேசிய கொடி ஏத்துனாங்க. இது அந்த நிகழ்ச்சி. இப்படி இந்த ஊர்வலம், இந்த மாதிரிப்பட்ட பேரணி, இந்த மாதிரி யாத்திரைகளுக்கெல்லாம் ஆர்கனைசராக தான் இருந்தார் மோடி. பெரிய ஆள் இல்லை தான். ஆனால் அவரை 2014 கொண்டு போய் பிரதமர் வேட்பாளராக கொண்டு வராங்க. மக்கள் அவரை தான் ஏற்றுக்கிட்டாங்க. அப்போ அத்வானி அதை ஏற்று தானே ஆகணும், ஏற்றுக்கிட்டாரு. மூத்த தலைவர்களெல்லாம் ஏற்றுக்கிட்டாங்களே, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, அன்னைக்கு இருந்த சுஷ்மா சுவராஜ், அவர் வந்து அருண் ஜேட்லி, இவங்கெல்லாம் சீனியர் லீடர்ல. ஒரு நரேந்திர மோடி அவர்களை விட ரொம்ப ரொம்ப சீனியர் ஆட்கள். ஆனால் அவங்க எல்லாமே ஏற்றுக்கிட்டாங்க. அதே மாதிரி தானே ஹெச் ராஜாவும். தமிழகத்தினுடைய வளர்ச்சி, பாஜக வளர்ச்சிக்கு திரு அண்ணாமலை ஐபிஎஸ் உடைய பங்களிப்பு ரொம்ப அதிகங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அவர் வந்த பிறகுதான் இங்க மோடி வந்து வில்லனா கட்டமைச்சிருந்த தமிழகத்துல அவரை வந்து மறுபடியும் அது ஒரு நல்லவர் தான், மோடியை பத்தி நல்ல பண்புகள் நல்ல திட்டங்கள் எல்லாம் கொண்டு சேர்த்தது அதுக்கு பிறகுதான் மக்கள்கிட்ட எடுபட்டிருக்குங்கிறதும் புரியும். இளைஞர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு தலைவனாக இருக்கிறாரு திரு அண்ணாமலை ஐபிஎஸ்ங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். அது அவருக்கும் தெரியும்ல ஹெச் ராஜாவுக்கு. அதனால அவர் அதை ஆதரிச்சார். அவருக்கு தாங்கி பிடிச்சால அவர் முக்கியமான தலைவர் அப்படி எடுத்துங்க சார். இப்போ அவருக்கு தலைமையில இருக்கு. அப்போ அண்ணாமலை என்ன நினைக்கிறாரோ அதை அவர் செய்வார், செய்யறாரு. இன்னொன்று இவருக்கும் தெரியும், அனுபவமும் இருக்கு. கரெக்டான இதில் கொண்டு போறாங்க பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த சலசலப்பும் இல்லை பாருங்க.
ஆம்.
கரெக்டாக அந்த குழு என்ன வேலையை செய்யணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்கு. எல்லாம் இந்த உறுப்பினர் சேர்க்கை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாரும் இதே மாதிரி எல்லாரும் ஒத்துழைச்சா நல்லது சார், அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்லலை. எல்லாருமே இதுக்கு ஒருங்கிணைந்து வந்தால் 2026 ஒரு பெரிய மாற்றத்தை தமிழகத்தில் கொண்டு வரதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். இதான் என்னுடைய கருத்து.